ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக வந்து நான் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து நான் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை வந்து கும்பிட போகிறேன். இன்றைக்கி மூணாவது வாரம் சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி தான் நான் வந்து கும்பிட போகிறேன். போன வாரம் வந்து கும்பிடல, ஸோ மூணாவது வாரம் கணக்கு பண்ணி தான் நான் கும்பிட்றேன். இந்த மாதம் ஃபுல்லாகவே விரதம் தான். காலையில் தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வா வீடெல்லாம் மாப் போட்டது எல்லாமே காலையில் தான் செஞ்சேன். காலையில் அடுப்பெல்லாம் கழுவிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, அப்புறம் உளுந்து, அரிசி எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரமுமே பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் வந்து கழுவ போகிறேன். ஏன்னா நான் வந்து பீரியட்ஸ் டைம் ஆயிருந்தது, அதனால் நான் வந்து மூணு நாளாக வந்து எதுவுமே செய்யலை. அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் கழுவிட்டு பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மணிக்குள்ளே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து வந்து செஞ்சிட்ருந்தோம். நான் வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு விளக்கு விளக்குக்கு பொட்டு மஞ்சள்லாம் வச்சிட்ருந்தேன். நான் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டார். நான் வந்து காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அவர் வந்து சாம்பார் சூப்பராக வைப்பார், அதனால் சாம்பார் மட்டும் அவர் வைப்பார், மீதி எல்லாமே நான் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக பிரித்து வந்து செஞ்சிட்ருந்தோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வீடு மாப் போடுறது, பெட்ஷீட்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா குளிக்க வைக்கிறது, வெல்லம் வந்து பொங்கல் சக்கரை பொங்கலுக்கு வந்து பொங்கலுக்கு சீவி தந்தார். கொஞ்சம் கொஞ்சம் வேலையை வந்து அவரும் செஞ்சு கொடுத்ததுனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது ச வேலை செய்கிறதுக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு மேலே தான் வேலைக்கு போகணுமா, அதனால் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வேலைக்கு வந்து கிளம்பிடுவார். அதனால் நான் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து செஞ்சிட்ருந்தேன். காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன்னா அடுத்து நம்ம வந்து சமையல் வேலையெல்லாம் டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம் இல்லைங்களா, அதனால் ஈஸியாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி எந்திரிச்சேன், சீக்கிரமாகவும் எந்திரிக்கல. சனிக்கிழமை கும்பிட போகிறோன்னு தெரியும், சரி நம்ம பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சோம். ஆனால் சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கா காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து வச்சிட்ருக்காரு. நான் வந்து கொத்தவரங்காய் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே நின்றுட்டு இருந்தால் இடைஞ்சலா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு அவருக்கு வந்து கட் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் இதுதான் கொத்தவரங்காய் தான். சாம்பார் வந்து அவர் வச்சு விட்டுட்டு கிளம்பிட்டார். நான் வந்து வடைக்கும் மாவு வந்து அரைச்சிட்டேன். கொஞ்சமாக தான் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். நிறைய செஞ்சால் சாப்பிட முடியாது, கொஞ்சமாக செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டேன். நான் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் சாப்பாடும் சாம்பாரும் வச்சு விட்டுட்டு இங்கே சாமிக்கு வந்து பூவெலாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கெலாம் பூவை போட்டு வச்சுட்டேன். வாசல்லையும் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். ஆனால் வாசக்காலுக்கு மட்டும் குங்குமஞ்சாலாம் வைக்கல. அதுக்கப்புறம் அதையும் வச்சு விட்டுட்டு சாமி ஃபோ ப இதுக்கெல்லாம் விளக்குக்கெல்லாம் வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூவெலாம் போட்டுகிட்டு இருந்தேன். அப்படி தான் ஒவ்வொரு வேலையாக டக்கு டக்குன்னு அடுப்புலேயும் அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்த்துட்டு நிறைய பேர் இப்படி தான் வேலை செய்வாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாகவே செஞ்சிட்ருந்தேன். எழுந்திரிச்சதே லேட்டாக, அதனால் சரி பா டைம் நம்ம எப்போ நல்ல நேரம்னு நான் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன், ஐயோ ஒரு மணிக்குள்ளே கும்பிட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை மணிக்குள்ளே கும்பிட்டாகணுமே சொல்லிட்டு அப்போ தான் ஸ்பீடாக செய்ய ஆரம்பித்தேன். அப்போ தான் காலண்டரே பார்த்தேன், ஒன்றரை மணிக்கு மேலே யமகண்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு கரெக்டாக ஒன்றே கா ஒன்று பத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இலை போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் பார்த்திங்கன்னா வடை பாயாசம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன், கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். எல்லா காயும் போட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கேரட்லாம் போட்டு சாம்பார் வந்து வச்சுருந்தேன். பாயாசம் வந்து செஞ்சுருந்தேன், அப்பளம் பொரிச்சிருந்தேன். இவ்வளோ தான் வந்து செஞ்சுருந்தேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் அப்படிலாம் செய்வாங்க. அப்படிலாம் நான் வந்து செய்யலை, இந்த மாதிரி வந்து செஞ்சிட்டேன். இதான் பார்த்திங்கன்னா first டைமாக வந்து செய்கிறேன். முத முதலாக நான் வந்து புரட்டாசி வந்து கும்பிடுறேன். எல்லா வருஷமும் இதேமாதிரி கும்பிட்ணும் அப்படின்னு என் சொல்லி வேண்டிக்கிட்டு தான் நான் வந்து இதை வந்து கும்பிட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இலையெல்லாம் போட்டாச்சு, சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு வெளியே இருந்து தான் எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா கோவிந்தா போட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கற்பூர ஆராதனை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சனிக்கிழமை அன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் கும்பிட்டு நான் பார்த்துருக்கேன், கோவிந்தா போடுவாங்க. அதேமாதிரி நானும் கோவிந்தா போட்டுட்டு சனிக்கிழமை எங்கள் குலதெய்வத்துக்கு கும்பிடுவோம். இதான் புரட்டாசி மாதம் first டைமாக நான் வந்து கும்பிட்றதுனால இது வந்து கொஞ்சம் எனக்கு புதுசாக தான் இருக்குது. எப்போவுமே நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி தான், ஆனால் வந்து இதெல்லாம் செஞ்சு சனிக்கிழமை வந்து கும்பிட்டாச்சு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக கும்பிட்டேன். எந்த ஒரு படபடப்பு இல்லாத ப இது இல்லாத லைட்டாக எழுந்திரிச்சி ஒன்று ஒன்றும் பொறுமையாக செஞ்சு கரெக்டாக வேகமாக செஞ்சு முடிச்சிட்டேன். அந்த டைமுக்கு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டேன். நான் கும்பிட்றப்ப தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த டைமில் தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லார் வீட்லேயும் பெல் சத்தம் கேட்டுகிட்டு இருந்தது. பாப்பாவுக்கும் அப்போ தான் நாமம் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தோம். எனக்குமே என் வீட்டுக்காரர் வந்து நாமம் வந்து போட்டுவிட்டார். சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் நாமம் போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இப்போ வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.